வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால உங்க பிறந்த தேதி 3 அல்லது 12 அல்லது 21 அல்லது 30 அல்லது வியாழக்கிழமை பிறந்தவரா நீங்க, அல்லது வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்க எல்லாருமே விநாயகர் பெருமானுக்கு கோயிலில் எரியிற தீபத்துல நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழைகளுக்கு காசு பணம் கொடுக்கறது நல்லது. வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு சில பேருக்கு ராசியா இருக்காது, ஜோசியரை கேட்டுக்கோங்க. எப்படி இருக்க போகிறது இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கலகலான நாள். உங்களுடைய சுறுசுறுப்பு, வேகம், பிடிவாதம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. விநாயகர் பெருமானுக்கு ஒரு மந்திரம் 107 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்போ சிவபெருமான நினைச்சுக்கோங்க. என்ன மந்திரம் சொல்லு? ஓம் ஓம் தேவகுருவே போற்றி, ஓம் அசுர குருவே போற்றி, தேவகுருவே போற்றி, அசுர குருவே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான எண் 1 2, திசை தெற்கு வடக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க விநாயகர் பெருமானுக்கு. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்ப சிவபெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் ஓம் பிரம்ம தேவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். அனுகூலமான எண் 3 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நினைவாற்றல் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்க பிறந்த நட்சத்திரம் புனர்பூசமா இருந்துச்சுன்னா கோயிலில் போய் விநாயகர் பெருமானுக்கு எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. கோயில் வாசல் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. இந்த வழிபாட்டை வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யறது நல்லது. குறிச்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 3 7, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, சந்திராசிரமம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அசைவ உணவு கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் விநாயகர் பெருமானுக்கு நெய் சேர்த்துங்க. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்ப சிவபெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் புஷ்கரமே போற்றி, புஷ்கரமே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். குடுதல் வாங்க வேண்டாம், அடிவளையில பொருள் வாங்க வேண்டாம், அசைவ உணவு வேண்டாம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கும். உங்களோட பேச்சு சாமர்த்தியமும் பொறுமையும் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 4 7 திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க. விநாயகர் பெருமானுக்கு பிரார்த்தனை பண்ணுங்க. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு கொடுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிட்டே இருங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. ஓம் ஓம் தாராதேவியை போற்றி, தாராதேவியை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். உங்க பிறந்த நட்சத்திரம் விசாகமா இருந்தா இந்த வழிபாட்டை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்யறது நல்லது. அனுகூலமான எண் 1 4 திசை தெற்கு வடக்கு, நிறம் மஞ்சள் சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். விசாக நட்சத்திரம் உங்க பிறந்த நட்சத்திரமா இன்னைக்கு ஏதாவது ஒரு கோயில்ல விநாயகர் பெருமானுக்கு எரியிற தீபத்துல நெய் சேர்க்கிறது நல்லது. ரொம்ப ரொம்ப நல்லது. அனுகூலமான எண் உங்களுக்கு 4 8 திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை மஞ்சள். தனுசு ராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. கோயில்ல வீட்டுல எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க. விநாயகர் பெருமானுக்கு. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஒரு மந்திரம் 107 தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. ஓம் ஓம் வசுதா தேவியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். அனுகூலமான எண் 1 7 திசை வடக்கு கிழக்கு, நிறம் சிவப்பு மஞ்சள். மகர ராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு நல்லா இருக்கு. கலகலான வாழ்க்கை, சந்தோஷம். உங்களோட நேர்மை தைரியம் ஜெயிக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். அனுகூலமான எண் 1 3 திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல நாள். கலகலான வாழ்க்கை, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். முன்னேற்றம் அதிகமாகும். பிரமாதம், சந்தோஷம். அனுகூலமான எண் 3 4 திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
மீனராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்கு, காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 3 நட்சத்திரக்காரர்கள். ஆனால் மீனராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் விநாயகர் பெருமான கோயிலில் போய் எரியிற தீபத்துல நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு காசு கொடுக்கறதும் நல்லது. அனுகூலமான எண் உங்களுக்கு 4 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று சஷ்டி, முருகப்பெருமான் கோயில்ல வழிபாடு செய்கிறது நல்லது. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, வடக்கு பார்த்த வாசல்ல வீட்டில் குடியிருக்கிறவங்க, சொந்த வீட வாடகை வீட, இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு கோயில்ல எரியிற தீபத்துல நெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே தனுசா இருந்தாலோ அல்லது மீனமா இருந்தாலோ அல்லது தனுசு ரிஷபமா இருந்தாலோ அல்லது மீனம் துலாமா இருந்தாலோ ஜோசியர் ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணணும். மீனம் தனுசு ராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே புஷ்பராகம் மதித்த மோதிரம் போடுறது நல்லது. போட்டா என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போகணும். நாளை பார்க்கலாம். நன்றி.